கட்டழகி பார்வதி மௌனமாக இருக்கார். மங்கையான பார்வதி பேசாம இருப்பார், பேசாம இருக்கார். அந்த பேரழகி பார்வதி. அதான் ஒரு சந்தேகம்,
உனக்கு என்னமா சந்தேகம்?
பகலும் இரவும் வருவதென்ன?
இந்த பார்வதிக்கு தெரியணும்,
இரவும் பகலும் வருவதென்ன?
இந்த ஈஸ்வரிக்கு தெரியணும்.
சூரியன் யார், சந்திரன் யார்?
இந்த சொக்கரு நீங்க இருக்கீங்களா? சொக்கர் சொக்கரே, உங்க பொண்டாட்டி எனக்கு தெரியணும்.
ஆமா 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 ஆமா. பார்வதி, உனக்கு எனக்கு சூரியன் யார் சந்திரன் யாருன்னு தெரியும்.
சந்திரன் யாருன்னு தெரியல, சூரியன் யாருன்னு தெரியல.
பார்வதி, உலகத்துல அனைத்துமே நான் தான்.
அப்படியா?
ஆமாமா.
அது எப்படி எப்படி எல்லாமே நீங்க இருக்க முடியும்?
பார்வதி, ஒன்று ஒன்றாண்டி, ரெண்டு ரெண்டாண்டி, மூணு மூணாண்டி, நாலு நாலாண்டி,
அஞ்சு
ஆறு ஆறாண்டி, ஏழு ஏழாண்டி, எட்டு எட்டாண்டி,
எட்டு திசைகளுமே நான் தாண்டி
ஒன்பது ஒன்பதாண்டி,
ஒன்பது நவகிரகம் நான் தானடி.
மட்டுமல்ல
பத்தாண்டி பத்தாண்டி பத்தாண்டி
பகவானோ
நான் தாண்டி நான் தாண்டி
பகவானோ.
நான் தாண்டி
பார்வதி, உலகத்துல அனைத்துமே நான் தான்.
நான் தான் பார்வதி.
துணியில பிடிச்சி பொழப்ப ஐயோ, அதான் இந்த புள்ள சகிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு.
பார்வதி நல்ல அடி.
ஐயோ. பார்வதி, நீ போடா, அடிக்க பார்க்கக்கூடாது, நீ பிறகு வெறி வந்து. பார்வதா தேவியானவள் ஓடோடி வந்த பார்வதி என்ன செய்கிற தெரியுமா? பார்வதி, உலகத்தில் அனைத்துமே நான் தான்.
அகலமா இருக்கு
நான் அசைந்தால் தான் அசையும்
இந்த அகில உலகமே.
இந்த அகில உலகம் எல்லாம்.
மா
அதான் ஒரு பாட்டே பாடியிருக்கேன்
நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே.
அப்படின்னு நான் பாடி வச்சிருக்கேன். என் வலதுகண் சூரியன், என் இடதுகண் சந்திரன் என்று சிவபெருமான் சொல்லி முடித்த மறு கணம் என் பார்வதா தேவியானவள் முன்ன பின்ன யோசிக்காமல் என்ன செஞ்சா தெரியுமா?
சூர்யா சந்திரா ஆனவள் யோசிக்காத பார்வதி என்ன செய்யறா?
ஆண்டவனுக்கு பின்புறமாகவே வந்து தன்னுடைய இருகரங்கள் எடுத்த பார்வதி
என்னம்மா செஞ்சா? கரங்களை எடுத்த பார்வதி ஆமா
ஓடோடி வந்து சிவபெருமானுடைய இரு கண்ணையும் பார்வதி இறுக பொத்திட்டான். அப்படி பொத்த போதுமா? யோசிக்காத பெண்ணா பிறந்தவா?
பெண்ணா பிறந்தவனுக்கு எப்ப சிவனாருடைய கண்ணை பொத்தினா ஈரேழு பதினாலு உலகமும் எப்படி ஆகும்?
சிவனாருடைய கண்ணு எப்பேற்பட்ட கண்ணு? உம் சிக்குன்னு பொத்திட்டா.
பகவான் கண்ணவாமா பொத்துனா அவ சோதிக்கா.
ஆமானே, ஏ கண்ணை பொத்தா பாருங்க, அகிலம் எல்லாம் இருட்டாய் போச்சு.
ஒரு இருட்டு ஆ நிக்கி
ஆடுனது ஆடுன மாதிரி நிக்கி, அசைஞ்சது அசைஞ்சது மாதிரி நிக்கி. ஏன்னா ஒருத்தன் அப்படி பாட்டு பாடினா பாட்டு பாடின மாதிரியே நிக்கான். ஒரு புள்ள ஐஸ் தின்னது ஐஸ் தின்ன மாதிரியே நிக்கி,
ஒருத்தன் கொட்டாய் ஒரு பிள்ளை கொட்டாய் விட்டது மாதிரி இருந்துச்சு, கொட்டாய் விட்டுட்டே வாயா
குழந்தை மாதிரிக்கே நிக்கி. ஆ ஏன்னா அப்படி இப்படி நிக்கி.
என்ன வலிக்கு ஐயோ என்ன வலிக்கு?
அப்ப உடனே சிவபெருமான் சொன்னார், இப்படியே விட்டா உலகம் அழிந்து விடும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன செஞ்சார் தெரியுமா?
உலகம். ஆமா என்னம்மா?
ஆண்டவனாகிய சிவபெருமான் நெற்றிக்கண்ணை தான் திறந்தார், தான் திறந்தார்.
சரி
ஆண்டவனா சிவபெருமான், ஆண்டவனா சிவபெருமான். நெற்றிக்கண்ணை தான் திறந்து நீண்ட ஒளியை கொடுத்தார்.
நீண்ட ஒளி கொடுத்தார்.
உச்சிக்கண்ணை தான் திறந்து
உலகமெல்லாம் ஒளிபரச் செய்தார்.
நாமளும் கண்களை மூடி இருக்கிறோம்
கண்ணை மூடிக்கிட்டு இருந்தோம். இந்த ஒளி எங்க இருந்து வருது?
அப்படின்னு சொல்லிய பார்வதி பதறி நடிகை
கணக்கு எடுக்கு எடுக்கு
ஏ தம்பி அப்படி இல்லைன்னு சொல்லி பார்வதி பதறி நடுங்கி கையை படக்குன்னு எடுத்துட்டான்.
படக்கு படக்குன்னு எடுத்தான்.
அன்னைக்கு சிவனாரை பார்த்து பார்வதி பதறி இருக்கா.
ஆமா
அதன் இப்பவும் பூலோகத்துல நாங்க பொம்பளைங்க இருக்க போறீங்க.
ஆமா இருக்கீங்கம்மா.
ஐயோ பாவம்.
யாரு நீங்க தானே? நீங்க ஐயோ போமா அப்படின்னு நீங்க
நாங்களும் புருஷனை பார்த்துட்டாலே பதறிடுவோம்ல.
யாரு நீங்களாம்மா?
உம்
நீங்களா புருஷனை பார்த்து பதறதியே?
ஆமா
நீங்க பதறிட்டீங்கன்னா கிழிஞ்சு போவோம். நீங்க பதறின பதறு.
தம்பி, அன்று பார்வதி பதறினால் சிவனாரை பார்த்து, இன்று பூலோகத்துல நாங்களும் பெண்களுக்கு பெண்கள் அனைவரும் இருக்க பத்தியா, புருஷனை பார்த்துட்டாலே வெளியே போயிட்டு வீட்டுக்கு வருவாரு.
ஆ ஆ ஆமா, அவங்க வெளியே வெளியே தான் போவாங்க.
நம்ம அத்தா வேலைக்கு போயிட்டு வருவாங்கல்ல, சும்மா இருங்க.
ஆ
அவங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரையிலேயே எனக்கு வாசல் வரையிலேயே பொண்டாட்டி அந்தாண்ட பதற ஆரம்பிச்சிருவான்.
ஆமா,
அன்னைக்கு பார்வதி பதறதான். இப்பவும் நாங்க பூலோகத்துல பெண்கள் பதறோம்.
எப்படிமா பொய்யெல்லாம் சொன்னா எனக்கு பிடிக்காது.
என்னங்க
அதிசயமா ஒரு வார்த்தையை சொன்னா எவ்வளவு கோவம் வரும் தெரியுமா?
என்ன அதிசயமா சொல்லு?
புருஷனுக்கு பொண்டாட்டி பதறதான்னு சொல்றாரா, அதுதான் எனக்கு பிடிக்கல.
ஆஹ் என்ன
எந்த ஊர்ல அப்படி பதறதா?
இங்க சிவந்திப்பட்டி எடுத்துக்கோங்க.
ஆமா எடுத்துக்கிட்டேன்.
இது மன்னர்கள் பாண்டிய மன்னருடைய வம்சம். இந்த சிவந்திப்பட்டி மக்கள் இவங்க எல்லாம் ராணி வம்சம்னு.
என்ன வம்சம்?
ராணி பெண்கள் பூரா ராணி வம்சம், ஆண்கள் பூரா பாண்டிய மன்னருடைய வம்சம்.
அப்படியாமா? அப்படி சொல்லு.
வீட்டுக்குள்ள ராஜா வரையிலே மனைவி பயப்படுவாங்க. இந்த சிவந்திப்பட்டி எல்லாம் அப்படித்தான் பயப்படுவாங்க.
அவங்க எல்லாம் ஓ, அவங்க பாண்டியர் வம்சம், அவங்க பாண்டிய ராணி வம்சம் அப்படி சொன்னியாமா?
ஆமா, ஆஹ் இந்த ஊர்ல எல்லாம் பயப்படுவாங்க.
அந்த அவங்க எல்லாம் வீட்டுக்கு
புருஷன் வீட்டுக்குள்ள வேலைக்கு விவசாயம் பண்ணிட்டு மம்பட்டி வேலைக்கு போயிட்டோ வெளி வேலைக்கு போயிட்டோ வாசல் வரையிலே என்ன பீடி சுத்தி இருந்தாலும் என்ன வேலை இருந்தாலும் சரிதான், பீடி தட்டு தூக்கி வச்சுட்டு பொண்டாட்டி இப்படி பதறுவாங்க.
அம்மா
இந்த ஊர்ல எல்லாம் அப்படித்தான்.
அப்படியாம்மா?
உம்
ஏம்மா எந்த ஊர்ல வேணா கணவருக்கு மரியாதை கொடுத்து இந்த மனைவிமார்கள் பதறினாலும் பதறுவாங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா.
எங்க ஊர்ல எல்லாம் அப்படி கிடையாது.
ஆஹ் உங்க ஊர்ல எப்படி?
இதே வழக்கத்துக்கு மாறாக வெளியூர்ல போய் ஏன் சொல்ல சொல்ற, வெளியே வேற வீட்டை ஏன் சொல்ல சொல்ற, ஏன் வீட்டை எடுத்துக்கோமா.
ஆஹ் சரி சரி. உன் கிட்ட என்னங்க
இப்ப கொஞ்ச நாள் அவளுக்கு பதறிக்கு நான் அலையுதேன்.
ஆனா வெக்க கிட்டவங்களா உனக்கெல்லாம் ஏன் பெரிய மீச என்னது உன் பொண்டாட்டி தான் உன்னை பார்த்து பதறணும்.
ஆ நான் வைக்கலையே.
அன்று பார்வதி பதறினாள்.
ஆ
இன்றும் பூலோகத்துல கணவனுக்கு மரியாதை கொடுத்து பெண்ணு தாங்க. அந்த காலத்துல பாட்டி மாதிரி இருக்காங்க பாத்தியா?
ஆமா.
அந்த காலத்துல உங்க இந்த இருக்கவுள்ள ஆட்சி மாதிரி இவங்கெல்லாம் புருஷன் பேரே சொல்ல மாட்டாங்களாம்.
ஆ ஆ ஆமா புருஷன்
ஒரு கணக்கு இருக்கோ ஒரு எது எடுக்க வந்தாலும் புருஷன் பேரை கேட்பாங்க. இந்த வீடு உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன பேரு?
ஆ என்ன?
எங்க ஆட்சினா கடைசி வரை எங்க தாத்தா பேரை சாவுக்கு வரை சொன்னதே கிடையாது.
ஆ ஆமா அப்படியா?
பாப்பாத்தின்னு சொன்னோம்ல, எங்க ஆட்சி பேர் பாப்பாத்தி, எங்க தாத்தா பேரு அழகையா.
ஆ
எங்க தாத்தா பேரை அவர் சொன்னதே கிடையாது.
அப்படியாம்மா?
கேட்டு வீட்டுக்கு வந்தாலும் யோ ஒரு யாராவது கணக்கெடுக்க வந்தாங்கன்னு வைங்களேன், வாசல்ல வந்து கரெக்ட்.
சரி. அம்மா இப்பதான் கணக்கு டெய்லி
வாசல்.
ஏம்மா காலையில வந்து ரெண்டு பொம்பளை வராங்க, ஒரு நோட்டும் கையில என்னமோ வச்சுக்கிட்டு வராங்க.
ஆ சரி. ஆ சரி.
அவங்க உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
மூணு என் வீட்டுல நாலு பேர் இருக்கோம்.
உங்க உங்க பேர் என்ன பேரு?
என் பேரு அழகுசெல்வி.
உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன பேரு?
என் வீட்டுக்காரர் பேரு கண்ணன்.
உங்க மா உங்க மகன் பேர் என்ன பேரு?
என் மகன் பேரு தினே. என் வீட்டுக்காரர் பேர் சொன்னா நான் தெரியாம மண்டை அடிச்சு உடச்சு விட்டுருவேன்.
அங்கங்க இருப்பாங்க. இங்க பாட்டுக்கு அம்மங்கரையை படிங்க.
சே என்னாச்சு? உன் மனசை நேற்று விடிய விடிய அப்படி வில்லு பார்த்தாரு.
வரவு அதான் உறக்கத்துல சொல்றாரு.
அதான் அந்த வேட்டையை கீழே அவுத்து விட்டுருவோங்க. மோசமான மனுஷன்.
உண்மையா?
பார்வதா தேவியானவள் என இப்படி பார்வதி அன்று பதறினாள்.
என்ன பதறினா?
என் மூத்த மகன் கேட்டீங்களா? நான் சொல்லாம விட மாட்டேன்.
ஆமா சொல்லு.
என் மூத்த மகன் பேரு தினேஷ், முகேஷ்.
இளைய மகன் பேரு? ஆமா
அந்த காலத்துல கணவன் பேரை சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
அன்று பார்வதி பதறி இருக்கா. இதான் இப்போ மூலகத்துல பெண்கள் பழக்கம்.
ஏமா கணவன் பேரை சொல்றதுக்கு என்னம்மா?
கொல்லக்கூடாதுன்னு.
அந்த கணவன் போன திசையை நோக்கி பெண்கள் காலை நீட்ட மாட்டாங்க. அது தெரியுமா?
சரி, ஆமாண்ணே,
எங்க பாட்டியில எங்க தாத்தா வந்து எங்க வேலைக்கு போனாலும் அந்த திசையை நோக்கி காலை நீட்டி இருக்க மாட்டான். இப்ப மேற்க வேலைக்கு போனாலும் வை, மேற்கு திசையை பார்த்து நீட்ட மாட்டான்.
ஆமா. என்ன? சரி, ஆ
வடக்கு வேலைக்கு போனாலும் வை, வடக்கு திசையை பார்த்து எங்க அம்மா இருக்கா எங்க பாட்டி நீட்ட மாட்டான்.
சரி.
கிழக்கு திசைக்கு போனா அப்படி.
ஒரு நிமிஷம். உங்க தாத்தா கிணத்து வரைக்கும் போனா உங்க ஆட்சி என்ன செய்வா?
கரெக்டான கேள்வி நீ கேட்ட கேள்வி கரெக்ட்.
ஆ ம் கரெக்ட். ம் என்ன செய்வா?
கிணத்து வேலைக்கு போனா என்ன தெரியுமா? பகல் முழுக்க சம்பளம் கூட்டி உட்கார்ந்தவா எந்திக்க மாட்டான்.
பாத்தியா ஒரு புருஷனுக்கு அவ்வளவு மரியாதை.
அவர் போகும்போது எல்லா வேலையும் பார்த்துருவான்.
ஆனா பார்வதி பதறி இருக்கா. பார்வதா தேவியானவள் பதறி நடுங்கிய உடனே அவ மேனியெல்லாம் வேர்த்து விறுவிறுத்தது.
கூட்டி இருக்கான். ஆமா ஒரே வேற.
இவ வேர்வை துளியான பூலோகத்திலே வந்து விழுந்தது.
ஆமா
பத்து துளி வேர்வை பத்து சுத்து கடலாயிடுது.
சுத்து கடலாச்சி.
அது என்ன என்ன கடல் தெரியுமா?
என்ன கடல்?
அப்போ உங்க சம்பாதி உங்க சம்பாதி ஒன்னா கட ஒரு கடை காஞ்ச சொன்னா ரெண்டாம் கடை தன்னல முடியறவு மூணாம் கடை முத்துக்காடை. நானே புருஷன் சொல்லுதே கேட்க மாட்டோம். நாலு கடை கல்லடி, ஐந்தாவது கடலடி அரிதாவர் தள்ளி கொண்ட ஆறாவது கடலடி அடுத்ததொரு அருங்கடல், ஏழாவது கடலடி ஏற்றதொரு எண்ணெய் கடை, எட்டாவது கடலடி ஏற்றதொரு திட்டி கடை, ஒன்பதாவது கடலடி ஒன்பதிய பெருங்கடல், பத்தாவது பத்தாவது அமுடைய பார்க்கடல். பார்க்கடல் தன்னதியில பதுங்கி மரண பாறையில அந்த பதுங்கி மரண பாறையில காத்தடிக்கும் மணல் குவியும் கரையான் புற்று வளர்ந்திருக்கு, வாங்கி நல்லா வளர்ந்த புத்து ஒன்பது வாசல் உண்டு. தங்க புத்தான் வெள்ளி புத்தான் தங்க நல்ல புத்ததில நாகராஜ ஆண்டு வாரா. வெள்ளி நல்ல புத்ததில நாகக்கண்ணி ஆண்டு வாரா. மனிதன் போல முகம், மனிதன் போல முகம், பாம்பு போல உடல். பத்தாவது கடல் பெரிய பால் கடல்.
கடல் அங்க இருக்கு பெரிய பால் கடல்.
ஆமா,
என் தங்கச்சி இருக்கு பாருங்க, பெரிய குடலு, பெரிய ஒட்டக குடலு.
கரெக்டு. பத்தாவது கடல் பெரிய பால் கடல்.
கடலிலே பெரிய பால் கடல் தன்னதிலே
அந்த பால் கடலிலே ஒரு பளிங்கு வர்ண பாறை உண்டு.
பாறை உண்டு.
அந்த பளிங்கு வர்ண பாறையிலே காற்றடித்து மணல் குவித்து ஒரு கரையான் முற்று வளர்ந்தது.
பாறையில மணல் குவித்து வாங்கி வளர்ந்திருக்கு.
ஒன்பது வாசல் இருக்கு.
ஆமா, புத்துக்கு வந்து ஒன்பது வாசலு.
ஆ
ஆம்பளை பெண்களுக்கு ஆண்கள் வந்து மனிதருக்கு எண்பது வாசலே.
ஏன்னா தங்க புத்துல நாகராஜன் நாகராஜன் சொல்லக்கூடிய ஒரு ராஜ நாக வாழ்ந்து வருது.
அப்படின்னு சொல்லக்கூடிய நாகம் ஆண்டு வருகிறது.
வெள்ளி புத்துல அவருடைய மனைவி ஆகிய நாகக்கண்ணி பெண்கொடி வாழ்ந்து வராங்க.
என்ன வருது? பொண்டாட்டி புருஷனா இருந்தாலும் ஆளுக்கு ஒரு புத்து தானம்மா, ரெண்டு பேரும் ஒரே புத்துக்குள்ள இருக்க வேண்டியதானே.
ஆமாண்ணே, அது ரெண்டுக்கும் ஜாயிண்ட் இருக்குல்ல.
குடோனி போயிட்டு போயிட்டு அப்படி சொல்லுமா.
ஆமா, நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகலோகம் என்னும் பட்டணத்திற்கு அவங்கதான் அதிபதி சக்கரவர்த்தி.
பட்டணத்துக்கு ஓ நாகராஜனும் நாகக்கண்ணியும்.
நாகக்கண்ணியும்
நாகராஜன் இப்ப நிறைய பார்க்க முடியலையம்மா.
நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகலோக பட்டணத்துல ஆண்டவனுடைய அருளால அவங்க என்ன வசதி எல்லாம் இருக்கு தெரியுமா?
ஆமா, பட்டணம் ஆமோ என்ன இருக்கு?
ஏன்னா பத்து கடலுக்கும் அவங்கதான் அதிபதி சக்கரவர்த்தி.
கடலுக்கு அவங்க அதிபதியா இருக்காங்க.
ஆமாண்ணே, இப்புள்ள கடல்ல என்னென்ன விளையுது?
பத்து கடலும் அவங்க பேர்ல தான் இருக்கு. இப்போ உள்ள கடல்ல பூராமே உப்பா விளையுதுமா.
எங்கெல்லாம் விளையுது?
எங்கே விளையுது தெரியுமா?
ஆ,
முதலாவது வந்து உப்பு விளைக்கிற ஊர் வந்து தூத்துக்குடி தான் ஃபேமஸ்.
கரெக்ட்.
உப்புக்கு ஃபேமஸ் தூத்துக்குடி.
அங்க விளைஞ்சுதான் நமக்கு வருது லோடு லோடா.
முதலாவது தூத்துக்குடி கடல்ல உப்பு விளையுது.
ஆமா,
அப்புறம் திருச்செந்தூர் கடல்ல உப்பு விளையுது. அப்புறம் கன்னியாகுமரி கடல்ல உப்பு விளையுது. அப்புறம் திருவனந்தபுரத்து கடல்ல உப்பு விளையுது. அப்புறம் கொல்லத்து கடல்ல உப்பு விளையுது. அப்புறம் கொச்சி கடல்ல உப்பு விளையுது. அப்புறம் எர்ணாகுளத்து கடல்ல விளையுது. அப்புறம் வந்து குவைத்து கடல்ல விளையுது. அப்புறம் புனலூர் கடல்ல விளையுது. அப்புறம் வந்து
வார உணர்ந்து இருக்காரு.
சென்னை கடல் கடையில விளையுது.
விளையுது.
இன்னும் ஒரே ஒரு இடத்துல விளையுது, முக்கியமான உப்பு தென்காசி கடல்ல விளையுது.
எங்க விளையுது? எந்த ஊரு?
தென்காசி கடல்.
தம்பி, பொய் சொல்லக்கூடாது.
என்ன என்ன பொய்?
இப்ப நீ சொன்ன ஊர்ல கடல்ல இருக்கு, அங்க உப்பு விளைய வைக்காங்க.
ஆமா, ஏமா தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்க நீ?
தென்காசில இந்த கடல்ல விளையுது. என் ஊரே தென்காசி தான், அடிக்கடி பழைய பஸ் ஸ்டாண்டு போவேன்.
அப்படியாம்மா?
ஆ
தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வடகோடி பாத்தியா? ஒரு கடலு.
பாரு, அது குளம். நம்ம பன்னி மேய்க்கு பாக்கலையா? குளம்.
அப்படியாம்மா?
உம்
நான் அங்கே வரையில அஞ்சாறு லோடு உப்பு இருந்தது.
அது கேரளா போற வண்டி பிரேக் டவுன் ஆகி உப்புலோட இறக்கி வச்சுட்டு இருக்காங்க.
அப்படியாம்மா?
ஆஹ்
நான் அங்கதான் உப்பு தயாரிக்கணும்னு பார்த்தேன்.
நாகராஜ நாகக்கண்ணி பத்து கடலுக்கு அதிபதி.
அங்கதான் கடல் இருக்கு.
அவங்க கடலை என்ன விளைகிறது?
என்ன விளைகிறது?
முத்துக்கள், மாணிக்கம், மரகதம், வைரம், வைடூரியம், கோமதேகம், புஷ்பரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது நவ ரத்தினங்களும் விளைகிறது.
ரகங்கள். ஆமா, ஓ ரத்தினம் ரத்தினம் நவரத்தினம் பட்டணம்
ஆண்டவனுடைய அருளாலே நாகலோகம் என்னும் பட்டணத்திலே அந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் என்ன வசதி எல்லாம் இருக்கு தெரியுமா?
நாகக்கண்ணிக்கும் என்ன இருக்கு?
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, ஏடு இருக்கு, மாடு இருக்கு, ஏழு பழம் பழம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகமே இருக்கு, சொத்து இருக்கு, சுகமே, சொத்தால குறையுமே. ஏகப்பட்ட வசதி, ஏகப்பட்ட சொல்வாக்கு.
ஏகப்பட்ட சொத்து இருக்கு அவங்களுக்கு.
ஆமா,
சொத்தால குறை இல்லை, சுகத்தால தாழ்வு இல்லை, மண்ணால குறை இல்லை, மனையால தாழ்வு கிடையாது.
நாகலோகம் என்னும் பட்டணத்திலே ஆமா கோடிக்கணக்கான வசதி இருக்கு.
ஏகப்பட்ட வசதி இருக்கு. இருக்கட்டும்.
நாகலோக பட்டணத்துக்கு அதிபதியான நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் அப்படி கோடிக்கணக்கான வசதி இருந்தும் கடவுள் ஒரே ஒரு குறை வச்சுட்டான்.
சரி, இருந்தாலும் ஏம்மா இவ்வளவு கோடிக்கணக்கான வசதி செல்வாக்க கொடுத்த கடவுள் என்ன குறைய வச்சாரு?
ஆ கடவுள் ஒரே ஒரு குறை வச்சுட்டாங்க.
ஏம்மா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கும்.
கண்டிப்பா
மனிதராக பிறந்த குறை இல்லாத மனிதர்களே பார்க்க முடியாது.
முடியாது. நாகராஜ நாகக்கண்ணிக்கு கோடிக்கணக்கான வசதி இருக்கு, ஆனா ஒரே ஒரு குறை.
இருக்கு. அத ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குறை.
ஆமா,
நாகராஜனுக்கும் நாகக்கனிக்கும் என்ன குறை?
கனியிலே சிறந்த கனி, எல்லோருக்கும் பிடித்த கனி, ஒருவருக்கு வெறுக்காத கனி, உலகத்திலே உயர்ந்த கனி என்ன கனி?
ஆ ஆமா, சரி, எனக்கு பிடித்தமான கனியாம்மா?
ஆமாண்ணே,
எனக்கெல்லாம் பிடித்தமான கனி என்ன கனி தெரியுமா?
என்ன கனி? என்ன கனி தம்பி?
என்ன கனி தெரியுமாம்மா?
என்ன கனி?
என்னால மறக்கவே முடியாத கனி
கனியிலே சிறந்த கனி என்ன கனி?
எங்க மைனி
அவர் வீட்டுல பீடி சுத்திக்கிட்டு இருப்பான்.
மாங்கனி, மாம்பழம் மாம்பழம்.
தம்பி, கனியிலே சிறந்த கனி மாங்கனி கிடையாது தம்பி.
பரவு
கனியிலே சிறந்த கனி என்ன கனி? கமல ஆரஞ்சி.
கமலாருக்கு புளிச்சு கிடக்கு.
கனியிலே சிறந்த கனி கமல ஆரஞ்சு கிடையாது தம்பி.
கமலாத்துல இருந்து சீசன் தம்பி
மாரியப்பன், கனியிலே சிறந்த கனி என்ன கனி?
என்கிட்டயே முதல்ல கேட்டிருக்கலாங்க நீங்க.
சரி தம்பி, இன்னொரு நாள்.
கனியிலே சிறந்த கனி எங்க அத்தை
ஆ ஆ தம்பி, உன் மாமியா கதையெல்லாம் உன் வீட்டுல போய் வச்சுக்கோ.
எத்தனை கனி?
கனியிலே சிறந்த கனி அந்த கனி இல்ல பாப்பா.
ஆ சொல்லட்டுமா?
கனியிலே சிறந்த கனி என்ன கனி பாப்பா? என் அழகு தேவரை என் பாப்பா
சொல்லட்டுமா?
அழகு
வல்லத்திலே குட்டி நயன்தாரா.
சொல்லட்டுமாண்ணா?
சொல்லு செல்லம்.
எனக்கு பிடிச்ச கனி மாதுளங்கனி.
மாதுளை கனியிலே சிறந்த கனி மாதுளை கிடையாது தம்பி. உங்களுக்கு யாருக்கா தெரியுமாப்பா?
ஒன்றரை கிலோ நூத்தம்பது ரூபா.
ஆட்டுக்கறியா? ஆட்டுக்கறி இல்ல தம்பி, கனி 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 தம்பி.
பழம் பழம் ஒரே ஒரு
யாருக்கா தெரியுமா? கனியிலே சிறந்த கனி என்ன கனி தெரியுமா?
என்ன கனி?
பிள்ளை கனின.
ஆமா,
கனியிலே சிறந்த கனி பிள்ளை கனி.
பிள்ளைக்கனி
கோடிக்கணக்கான வசதி இருக்கு அந்த நாகராஜனுக்கும் நாகக்கனிக்கும்.
இருக்கட்டும். ஆமா, புள்ள இல்ல, புள்ள இல்லைன்னா வருத்தம் இருக்கு தானே.
ஆனா ஒரே ஒரு பிள்ளை இல்லைங்க. அந்த அம்மா ரொம்ப வருத்தப்படுறா. நாகலோகம் என்னும் பட்டணத்திலே அந்த நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் ஏன்னா அங்க என்ன குழந்தை இல்லாம அந்த அம்மா என்ன சொல்லி வருத்தப்படுறா தெரியுமா?
ஆமா, சரி, ஆமா, எப்படி?
நமக்கு என்ன இருந்து என்ன செய்ய, என்ன இருந்து என்ன ஏதிருந்து ஏது செய், அப்போ புள்ளி இருந்து புள்ளி இருந்து ஏது செய், முப்பது வயதால் அபிகரிக்க பாரு, நாற்பது வயதால் நாடாத குழந்தை. ஐம்பது சீக்கிரம் வாங்க. ஐம்பது வய ஒரு ஆணும் இல்ல பெண்ணும் ஏறடிச்சு போட்டோம் ஏலக்காய் குமார் ஏலக்காயா ஏலக்கா ஏலக்காய் கொல்லையில ஒரு மரம், கொல்லையில ஒரு மரம், கொய்யாக்கா காய்க்கும் மரம், கொய்யாக்க காயாமல் குளத்திலையும் தாழ்வானே. கொய்யாக்க காய்ப்பதற்கோ கொய்யாக்க காய்ப்பதற்கோ குளத்தாரோட பாறையில ஒரு மரமா
ஆமோ ஆமம்மா.
பவலங்க காய்க்கும் மரம்
என்ன என்னம்மா
பவலங்க காயாமல்
போடு போடம்மா
வந்தாரோடு தாழ்வானே.
என்னம்மா
பவலங்க காய்ப்பதற்கோ பவலங்க காய் வந்தாரோடு சேவல. ஒரே ஒரு பிள்ளைக்காக
குழந்தைக்காக
அந்த நாகலோகம் என்னும் பட்டணத்திலே அந்த நாகராஜனும் நாகக்கன்னியும் ஒரே ஒரு பிள்ளைக்காக இப்படியெல்லாம் வருத்தப்படுறாங்க.
பட்டணம் நாகக்கண்ணியும் வருத்தப்படுறாங்க.
என் மன்னவா மணவாளா, என்ன இருந்து என்ன செய்ய,
என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க? பிள்ளை இல்லைன்னா ஒண்ணுதான் இருந்து என்ன செய்ய மன்னா?
பொருள்தான் இருந்து ஏது செய்ய?
நம்ம என்ன செய்ய மன்னவா?
முப்பது வயசாச்சு,
முடிவெட்ட புள்ளல்ல,
நாற்பது வயசாச்சு,
நாடாள புள்ளல்ல,
ஐம்பது வயசாச்சு.
ஆணுமல்ல பெண்ணுமில்லை,
இந்த பாவி என்ன பாவம் செஞ்சேன் மன்னா?
எனக்கு ஒரு பிள்ளை கிடைக்கலையே மன்னவா.
கொல்லையில ஒரு மரம்.
கொல கொலைய காக்கி மரம்.
என் மன்னவா மணவாளா, ஒரே ஒரு பிள்ளைக்காக நாகராஜனும் நாகக்கண்ணியும் என்னை என்னெல்லாம் சொல்லி வருத்தப்படுறாங்க தெரியுமா?
ஆமா சரி, என்ன என்ன சொல்றார்?
என் மன்னவா மணவாளா, இந்த பாவிக்கு குழந்தை நல்ல ஒரு ரூபாய், குழந்தை நல்ல ஒரு ரூபாய், குற்றாலம் பேருவாய், குழந்தை கட்டி பூசை செய்.
ஆமா.